வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் Sathiyam Sathiyame விவாத மேடைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் நம்முடைய விவாத மேடையிலே விவாதிக்க இருக்கக்கூடிய விஷயம், இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளையும் பரிதாபத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஹரியானா மாநிலத்திலே ஒரு குடும்பத்திற்கு உயிரோடு தீ வைத்து அந்த குடும்பத்தினுடைய இரண்டு குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம். அதன் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய போராட்டங்கள், அது குறித்து சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்டு வரக்கூடிய மத்திய அமைச்சர், அம்மாநில முதலமைச்சர் என அடுக்கடுக்காக இந்த பிரச்சனை நீண்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் ஒரு குடும்பம் தீ வைத்து எரிக்கப்பட்டதனுடைய காரணம் அந்த குடும்பத்திற்கும் மற்றொரு பிரிவினருக்கும் இடையிலான பிரச்சனையா அல்லது ஜாதிய வெறியர்களின் தூண்டுதலா என்கிற கேள்வியும் இருக்கிறது. அண்மை காலமாக சிறுபான்மையினருக்கும் தலித்களுக்கும் எதிரான போக்கை சிலர் கையாள்வதாகவும் இதில் அரசு அவர்களை கட்டுப்படுத்தவில்லை என்கின்ற எதிர்குரல்களும் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. இந்த நேரத்தில் இது பற்றி விவாதிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அது பற்றி தான் இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். தலித்களுக்கு எதிரான அடக்குமுறையும் ஜாதிய வெறியர்களின் அட்டூழியமும் என்கின்ற தலைப்பிலே இன்று நம்முடைய நான்கு சிறப்பு விருந்தினர்கள் இணைகிறார்கள். முதலாவதாக திரு KM Sharif இணைகிறார், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர். இரண்டாவதாக இந்து மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ராம ரவிக்குமார் இணைகிறார். மூன்றாவதாக வலதுசாரி சிந்தனையாளர் திரு பாலாஜி வெங்கட்ராமன் இணைகிறார். நான்காவதாக SS Balaji விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கருத்தியல் படிப்பு துணை செயலாளர் இன்னும் சற்று நேரத்தில் இணைய இருக்கிறார். அரங்கத்தில் வந்திருக்கும் மூவருக்கும் வணக்கம். என்னுடைய முதல் கேள்வி வந்து நான் திரு ஷரீப் அவர்கள்ட்ட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக ஒரு சம்பவம் நடைபெறுகிறது, ஒரு வன்முறை நடைபெறுகிறது அப்படின்னா அந்த வன்முறைக்கு ஒரு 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 ஆணி காரணம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். ஆணி காரணம், அதில் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யார், அவங்களுடைய பின்னணி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இந்த ஹரியானா சம்பவத்தை பொறுத்தவரையில் ஒரு மர்ம கும்பல் அப்படின்றாங்க, வந்தார்கள், தீ வைத்தார்கள், போனாங்க அப்படின்றாங்க. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? இதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும்? இந்த குடும்பத்தை வந்து தீ வைத்து கொளுத்துவதற்கான மோட்டோ என்னவாக இருக்கிறது?
அதாவது ஹரியானா சம்பவத்தை பொறுத்தவரை நீண்ட காலமாகவே தலித்துகளுக்கும் அங்கே இருக்கிற உயர்சாதி சமூகத்துக்குமான தொடர் பிரச்சனை இருந்து வந்திருக்கிறது. இந்திய அளவிலே சமீபத்திய கணக்கெடுப்பு பார்த்தால் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே தலித்துகள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது என்று SC/ST ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். 2 குழந்தைகள் கொடூரமாக எரித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி இன்றைக்கு அதைவிட ஒரு மோசமான செயல், புறா திருடினார் என்று சொல்லி ஒரு தலித் சிறுவனை அதே ஹரியானாவில் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் வைத்து அடித்து சித்திரவதை செய்து 2 கால்களையும் ஒடித்து காவல் நிலையத்திலே கொன்றிருக்கிறார்கள். அப்போ தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் இது போன்ற செயல்கள் நடப்பதால் இது ஏதோ தாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டோம் அல்லது அதிகாரத்துக்கு வந்துவிட்டோம் என்பதாலே அல்லது அதிகாரத்துக்கு வந்திருப்பவர்கள் நமக்கு வேண்டியவர்கள் என்பதாலே ஆதிக்க சாதிகள், ஆதிக்க சக்திகள், ஆதிக்க சமூகங்கள் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் VK Singh அவர் பேசிய பேச்சு ஏற்றுக்கொள்ளத்தக்கதே அல்ல. ஏற்கனவே அவர் வந்து பாகிஸ்தான் தூதர பாகிஸ்தானில்
இல்ல, இது அது சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் இதை அடுத்த சுற்றுல இதை பத்தி நம்ம விரிவாக விவாதிக்கலாம். உங்களுடைய முதல் கட்ட தகவல்களுக்கு நன்றி. இந்த கேள்வியை வந்து நான் பாலாஜி வெங்கட்ராமன் வைக்கணும். பொதுவாக ஒரு ஆட்சி அமைகின்ற போது இந்த ஆட்சி எல்லோருக்குமான ஒரு ஆட்சின்னு சொல்றோம். ஆனால் இந்த ஆட்சி அமைந்த பிறகு இன்னைக்கு நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை, தலித்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. ஆனால் எங்களுடைய கேள்வி அப்படின்றது அரசை நோக்கி இருக்கின்ற போது அமைச்சருடைய பேச்சு எது நடந்தாலும் நாங்கள் பொறுப்பல்ல, எது நடந்தாலும் நாய்கள் மீது கல்லெறிந்தால் கூட அதுக்கு நாங்கள் பொறுப்பான்னு கேட்டிருக்கக்கூடிய இந்த பேச்சு மத்திய அரசுக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நழுவலா அல்லது ஒரு வந்து எது நடந்தாலும் எங்களை கேட்காதீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா இது?
அதாவது நீங்கள் கேட்குற கேள்விக்கு முன்னால் ஐயா ஒரு இது சொன்னார், SC/ST ஆணையத்துலேருந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு. அதே SC/ST ஆணையம் தான் வந்து இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குது. 1994லேருந்து 2003 1305 கேஸு தலித் மேலே தொடுக்கக்கூடிய வன்முறைகள். 2004லேருந்து 2013 வரைக்கும் 3119 கேஸு. அந்த இது நீங்கள் ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்க 2004லேருந்து 2013க்கு இது வந்து மோர் தென் 200% ஹைக்கு. அப்போது ஆதிக்க சாதியினர், ஆதிக்க சமுதாயத்தினர் அப்படின்னு இவங்க அடுக்குன எல்லாருமே வந்து இவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்கன்றதுனால அன்றைக்கி செஞ்சாங்களா அப்படி ஒரு கேள்வி வரும். அது அப்படி கிடையாது. அதாவது இது தொடர்ந்து, இதாவது இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாலே இருந்தோம், இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறமா நடந்துகிட்டே வரக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான். அதில் இன்றைக்கி இந்த சமாச்சாரம் நடந்திருக்கு. 2 குழந்தைகள் ஒரு வீட்டில் எரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த குழந்தையை வேண்டுமென்று எரிக்க வேண்டும் என்று யாரும் தீ வைக்கவில்லை. 2 பிரிவினருக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு மோதல். அந்த மோதலில் தீ இருங்க
இல்ல, அது அந்த குழந்தைகளை எரிக்க வேண்டும்ன்ற மோட்டோ இல்லைன்னு அதை நீங்க சொல்ல முடியாது. அந்த கும்பல் அவங்க தான் சொல்ல முடியும்.
ஏங்க, அப்போ மோட்டோ தான் நீங்க எப்படி சொல்றீங்க? யாருமே நீங்களும் சொல்ல முடியாது, அதை நானும் சொல்ல முடியாது. நீங்க மோட்டோ அதுதான் சொல்றது, நீங்க எந்த அளவுக்கு சொல்றீங்களோ
மோட்டோ அதுதான். ரெண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கப்போ மோட்டோ கொலைதானே, மோட்டோ கொலைதானே.
குழந்தைகள் காப்பாற்றப்படவில்லை என்று தான் நீங்க சொல்லியிருக்க வேண்டுமே தவிர மோட்டோ. ஒரே நிமிஷம், நீங்க இரண்டு குழந்தைகள்னு சொல்லி பச்சாதாபம் தேடும்போது நான் என்ன கேட்கிறேன், அந்த 2 குழந்தையை காப்பாற்றப்பட்டிருக்கலாம் இல்லையா?
வெறும் வீட்டை தீ வைத்து
அதை யாரும் செய்யாம 2 குழந்தையை எரிச்சிட்டாங்கன்னு சொல்றோம் இல்லையா? அதுவே தவறு.
யார் காப்பாற்றி இருக்க வேண்டும்?
அங்க இருக்கக்கூடியவங்க தான் காப்பாற்றிருக்கணும், அங்க இருக்கக்கூடியவங்க தான் காப்பாற்றிருக்கணும்னு சொல்றேன். தீ வைத்தது தவறான சம்பவம், அதை யாரும் இங்க வந்து வக்காலத்து வாங்கல. நான் கேட்கறது என்னன்னா, 2 குழந்தைகளுக்காக வைக்கப்பட்ட தீ அல்ல என்பதுதான் என்னுடைய இது. அது அந்த அடுத்து
ஆமா, இரண்டு குழந்தைகளுக்காக வைக்கப்பட்ட தீ அல்ல, ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் வைக்கப்பட்ட தீன்றாங்க.
ஆமா, அது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது இன்றைக்கு நேற்றுக்கு நடந்த மாதிரி நீங்க அதை அவர் சொன்னார் இல்லையா, ஆதிக்க ஜாதியினருடைய இதுன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன், ரைட், ஆதிக்க ஜாதியினர் அங்கே வந்துடுவாங்க. இந்த 60 வருஷமா தமிழகத்தில் வந்து திராவிட ஆட்சி தான் நடக்குது. ஆதிக்க ஜாதி ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒடுக்கிட்டோம்னு சொன்னாங்க. இங்கே அந்த மாதிரி வன்முறைகள் நடக்கலையா? கீழ் வன்முறை இல்லையா? மரக்காணத்தில் வன்முறை நடக்கலையா? இப்போ சமீபத்தில் சேது இதில்
சரி சமுத்திரம் விழுப்புரம்.
இது நடக்கலையா? அதுக்கு முன்னால் மரக்காணத்தில் நடக்கலையா? எந்த ஆதிக்க ஜாதியினர் எங்கே நீங்கள் அதை கட்டுப்படுத்துனீங்க? ஸோ இது வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ரைட், இது எல்லா ரைட் ஓகே.
இதுக்கு வந்து பிஜேபி தான் காரணம், இந்துத்துவா தான் காரணம்னு குற்றம் சொல்லாதீங்க.
உங்களுடைய முதல் கட்ட தகவல், எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்கக்கூடிய சம்பவம் போலதான் இப்போதும் நடைபெற்றிருக்கிறது. இப்போது பிஜேபி ஆட்சியில் இருப்பதனால் பிஜேபியின் மீது பழி சுமத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீங்க ஒரு கருத்தை பதிவு பண்ணிருக்கீங்க. நாம் தொடர்ந்து பேசலாம். நம்முடைய திரு எஸ் எஸ் பாலாஜி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கருத்தியல் பரப்பு துணை செயலாளர். வணக்கம் சார். இந்த நேரத்துல அந்த குடும்பம் வந்து ஒரு இரண்டு பிரிவினருக்கு இடையில ஏற்பட்ட மோதலை தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்தின் மீது வேறு எந்த தனிப்பட்ட காரணமும் கிடையாது. இது வந்து குடும்ப பிரச்சனை, இதை வந்து அரசியலாக்க வேண்டாம்னு அந்த மாநில முதலமைச்சர் மனோகர்லால் கட்டார் சொல்றாரு. வேறு பல பிஜேபி தலைவர்களும் சொல்றாங்க. குடும்ப பிரச்சனை, இன்னைக்கு அந்த குழந்தை இறந்திருக்காங்க, அதன் மூலமாக அனுதாபம் தேடுறோம் அப்படின்லாம் வந்து பாலாஜி சொல்றாரு. இருந்தாலும் இந்த இடத்துல குடும்ப பிரச்சனை அரசியலாகவும் ஜாதியமாகவும் ஆக்கப்படுகிறதா?
இல்லை, இப்போ அவர் சொன்னது போல தொடர்ச்சியாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, சிறுபான்மையினர் மீது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தாக்குதல்கள் நடந்திருக்கு. இப்போ ஒரு இடத்துல வந்து திருட்டு, கொலை, கொள்ளை என்பது வந்து நாட்டில் வந்து அன்றாடம் வந்து அங்கங்கே ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. ஆனால் திடீர்னு திருட்டு அதிகமாகுது, கொலை அதிகமாகுது, கொள்ளை அதிகமாகுதுன்னா கோளாறு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி மோடியினுடைய அரசு பதவியேற்றதற்கு பிறகு இவர்களுக்கு வந்து இது போன்ற சக்திகளுக்கு வந்து இயல்பாகவே வந்து நம்மளை வந்து யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நம்ம மீது வந்து எந்த விதமான நடவடிக்கையும் இருக்காது என்கின்ற ஒரு துணிவு வருகிறது. ஒரு அவர்களுக்குள்ளவே வந்து ஒரு தார்மீக ஆதரவு வந்து இந்த அரசினிடத்தில் இருக்கிறது என்பதுதான் இது போன்ற சம்பவங்கள் வந்து காட்டுகிறது. இது நிச்சயமாக வந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சி மோடியினுடைய அரசு தேர்தலின் பொழுது அவர்கள் முன்வைத்ததெல்லாம் வந்து இளைஞர்களுடைய நலனை வந்து நாங்கள் பார்ப்போம் அல்லது நாட்டினுடைய முன்னேற்றம்லாம் சொன்னாங்க. இது வந்து அன்றைக்கு வந்து அவர்கள் வந்து போட்டிருந்த ஒரு முகமூடி. அடிப்படையில் வந்து அவருடைய இந்துத்துவா கொள்கையை இந்த நாட்டை வந்து ஒரு மத சார்புடைய நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் இவர்கள் எடுத்து வருகிற நடவடிக்கைகள். அந்த நடவடிக்கைகளுக்கு யார் யாரெல்லாம் வந்து இடையூறாக இருக்கிறார்களோ, சிறுபான்மையினர் மக்கள் இடையூறாக இருக்கிறார்கள், இவருடைய அந்த இந்து சித்தாந்தத்தை வந்து பரப்ப வேண்டும், இந்துத்துவ நாடாக மாற்ற வேண்டும் என்பதற்கு இடையூறாக இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதற்கு பிறகு இவர்களுக்கு வந்து இந்த இந்துத்துவ கொள்கைகளுக்கு, இந்துத்துவத்திற்கு எதிர்த்து மிகப்பெரிய அளவில் வந்து தங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்ற அல்லது வந்து இந்துத்துவத்தை வந்து எதிர்க்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் படைத்தது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற பொழுது அவர்கள் மீதும் இது போன்ற திட்டமிட்ட தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது ஏதோ ஒரு சம்பவம் நடந்து விட்டது, ரெண்டு பேருக்குள்ள வந்து ஏதோ பிரச்சனை இருந்தது, அதனால வந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது எல்லாம் வந்து இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தவறான அல்லது வந்து இட்டுக்கட்டுகின்ற செயல் தான். இது போன்ற துணிச்சல் எப்படி வரும்? அதுவும் இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த சாதிய தாக்குதல்கள் இது போன்ற ஒடுக்குமுறைகள்லாம் வந்து கடந்த காலங்கள் நடந்த பொழுது அது நடந்திருக்கக்கூடிய விதம், ஒருத்தனை போட்டு அடிக்கிறதோ இல்லை வந்து வேறு விதமான தாக்குதலோ நடந்ததெல்லாம் போய் இன்றைக்கு வந்து கற்கால மனிதர்கள் போல பார்பேரிக் ஆக்ட்ன்றாங்களே, இங்க வந்து கோகுல்ராஜை வந்து கொலை பண்ணாங்களே, இது இந்த சாதியவாதத்தை ஊக்குவிக்கின்ற இந்துத்துவம் கொடுக்கின்ற தைரியம். அந்த தைரியத்தினால இவர்கள் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை என்னன்னா,
இல்ல இந்த இடத்துல ஒரு விஷயம் நீங்க தெளிவா பாருங்க. எனக்கு ஒரு வெறி இருக்கிறது அப்படின்னா வெறி வருகின்ற போது நம்ம என்ன பண்றோம்ன்றது தெரியாது. அப்போ இரண்டு மனிதர்களுக்கு இடையிலான தாக்குதலாக தான் நீங்க பார்க்கணுமே. திரும்ப திரும்ப இதுல ஏன் ஜாதியம் ஜாதியம் அப்படின்றீங்க? வெறி வருகிறப்ப நீங்க சொல்றீங்க கற்கால மனிதர்களை போல நடக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஏதோ அந்த குடும்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை பிரச்சனையாகவும் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய வெறியாக தான் பார்க்கணுமே தவிர இதுல ஜாதியத்தை திணிப்பது எந்த அடிப்படையில் நியாயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்போ ஒரு இரண்டு பேர்களுக்கு வந்து ஒரு வாக்குவாதமோ அல்லது வந்து தகராறோ வருதுன்னா அதில் ஒருத்தனுக்கு இருக்கக்கூடிய அந்த பலம் என்பது அவனுடைய உடல் பலம் மட்டுமல்ல, அவனுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் இருக்கு, இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சப்போர்ட் இருக்குன்ற மாதிரியான ஒரு துணிச்சல் இருக்கு இல்லையா? இந்த சாதிய எண்ணம் கொண்டவர்கள், இந்த ஒடுக்குமுறை எண்ணம் கொண்டவர்கள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இருக்கக்கூடிய சூழல் நாட்டினுடைய அமைப்பை கருதி இவங்க வந்து கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்கன்ற மாதிரி அவருடைய நிலைப்பாடு வந்து இருந்தது. இன்றைக்கு அவர்களுக்கு வந்து வெளிப்படையாக எதை செய்தாலுமே வந்து நமக்கு வந்து அதை விட கொடுமை என்னன்னா, ஆட்சியாளர்கள் கொடுக்கின்ற இது போன்ற சம்பவங்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற விளக்கங்களும் வியாக்கியானங்களும் அதற்கு பண்ணுகின்ற நையலும் நையாண்டியும் நக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்துவது போன்ற, இன்னும் சொல்ல போனால் வந்து நாட்டினுடைய இறையாண்மையே ஒரு கேலி கூத்தாக்குவது போன்ற ஒரு செயலாகத்தான் பார்க்கிறோம். அது நிச்சயமாக இதில் வந்து இவர்கள் ஆயிரம் சொன்னாலும் சரி, இன்றைக்கு மதவாத சாதியவாத சக்திகள் வந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடியினுடைய அரசு பதவியேற்றதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வந்து இன்றைக்கு செய்திருக்கிறார்கள்.
இல்ல வர Right, okay.
1994லேருந்து பேச முடியும்.
திரு ராம ரவிக்குமார், எப்போதும் சம்பவங்கள் போல்தான் இப்போது நடைபெற்றிருக்கிறது அப்படின்னாலும், ஆனால் இது ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கு, இதே மாதிரி இப்பவும் நடந்திருக்கிறது. எத்தனையோ படுகொலைகள் முன்னாடி நடந்திருக்கு, இப்போ நடந்திருக்கு. ஆனால் தற்போது சமீப காலமாக எழுத்தாளர்கள் மீதான தாக்குதல், தாத்ரி படுகொலை, இதெல்லாம் பார்க்கிறப்போ ஒரு உத்வேகம் பிறந்திருக்கிறது. இதன் பின்னணியில ஜாதியம் இருக்கிறது, இதன் பின்னணியில வந்து ஒரு மதத்தை பூஸ்டப் பண்ணுவதற்கான, ஒரு மதத்தை பரப்புவதற்கான வேலை இருப்பதாக தான் வந்து எல்லாருமே பார்க்கறாங்க. அந்த கருத்தை நீங்க எந்த அளவுக்கு ஏத்துக்கிறீங்க?
பொதுவாக எந்த விதமான மரணங்கள் வந்தாலுமே அது கண்டிக்க தகுந்தது தான். கொலைகளை மதச்சாயம் பூசுவது, சாதி சாயம் பூசுவதை நான் எதிர்க்கிறேன்.
இல்ல, ஆனா மோட்டிவேஷன் ஜாதியும் மதமும் இருக்கிறது தானே.
சகோதர இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன்,
இல்ல நீங்க முழுசா எப்படி நீங்க மறைக்க முடியும்?
பிரதர், சொல்லி முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் தினசரி கொலைகள் நடக்குது, தமிழ்நாட்டில் நாட்டில் நடக்குது. இவன் இன்ன ஜாதிக்காரன் செத்துவிட்டான் அப்படின்னா இந்த ஜாதிகளுக்கு எதிராக கொலை நடந்துருச்சு. அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 500 ஜாதிக்காரன் சாகுறான். ஏன் ஒரு சிறிய விஷயத்தை ஊதி பெரிதாக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்துருச்சுன்னா மோடி அரசு, நான் கேட்கிறேன், இன்னைக்கு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? இது உரிய கண்டிக்க தகுந்தது, உரிய விசாரணை நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு கொலை நடந்துருச்சு, எரிப்பு நடந்துருச்சு, வருத்தத்துக்குரியது, கண்டனத்திற்குரிய நீதிபதிகளாக மாறி என்ன சொல்றாங்க, நாட்டுல தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை.
இதை கொலையா பாருங்க. நான் வந்து இதை பேசினா அந்த தலித் விரோதிங்கிற முத்திரை எனக்கு குத்துவாங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், தலித்துகளுக்கு எதிரானது, சிறுபான்மைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக நான் மோடிக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய பேச எனக்கு அவசியம் கிடையாது. ஆனால் மோடி அரசாங்கம் செய்கிற நல்ல விஷயத்தெல்லாம் அதுக்கு ஒரு வெறுப்பு அரசியலை தூண்டக்கூடியது யார்? மதவாத சக்திகள். இவங்க ஒருவரை சொன்னாலும் சாதியம் பேசக்கூடிய சகோதரர் திருமாவளவன் கட்சியை சார்ந்தவர்கள், இது பெரிய விஷயமா இருக்கு.
சாதி என்றைக்கும் பேசலங்க நாங்க.
அதாவது சல்லடை சொல்லிச்சான், ஊசி சொல்லிச்சான் சல்லடையை பார்த்து ஓட்டை இருக்குன்னு. அது மாதிரி திருமாவளவன் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கோகுல்ராஜ் கொலைக்கு இப்ப அந்த ஊர்ல நடந்த சம்பவத்துக்கு என்னங்க சம்பந்தம்? நான் கேட்கிறேன்
ஏங்க
இல்ல
ரெண்டு, இல்ல
இருக்குங்க இருக்குங்க.
இல்ல
நான் கேட்கிறேன் ரெண்டு தலை, நான்
இந்துத்துவம் தான் இங்க மதவா, இந்துத்துவ மதவாதம் தான் சாதியத்தை இங்க
ரெண்டுமே இல்ல ரெண்டுலயுமே தலித்கள்
என்னுடைய கேள்வி என்னன்னா,
வளர்க்குது.
பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு.
நான் கேட்கக்கூடிய
இல்ல
இந்துத்துவமே சாதித்துவம் தான்,
கேள்வி என்னன்னா, இல்ல நான்
ரெண்டுமே
நிச்சயமா இருக்கு.
கேட்கிறேன் ரெண்டு தலைவர்களை
இல்ல இல்ல,
பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற வகையில
கேட்டு,
அது மட்டும் இல்ல, இந்துத்துவமே சாதியம் தான்,
இரண்டு சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கு.
ரெண்டு தலைவர்களை கேட்டு எவனாவது காதலிக்கிறானா?
இந்துத்துவமே சாதியம் தான். இல்ல இல்ல இல்ல, நீங்க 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 பாருங்க, நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு.
காதலிக்கிறவன் யாரு? இது ரெண்டு பேருடைய பிரச்சனை, ரெண்டு குடும்ப பிரச்சனை. ரெண்டு குடும்ப பிரச்சனைய சமுதாய பிரச்சனையாக மாற்றி, கட்சி பிரச்சனையாக மாற்றி
இன்றைக்கு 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 சாதிய ரீதியாக தமிழ்நாட்டில் தாக்குதல்
இவங்களோட
தமிழ்நாட்டை
தொடுக்கிறவர்களுக்கு
மோட்டிவேஷனுக்கு ஒரே ஒரு
கலவர
ரைட்
விஷயத்தை என்னால சொல்ல
ஆலோசனை வழங்குவது
இல்ல பேசி முடிக்கட்டும்.
முடியும்.
RSS Sangh Parivar அமைப்புகள் தான்.
இல்ல இல்ல நான் பேசி முடிக்கிறேன்.
ஆணித்தரமா நான் என்னால மறுக்க முடியும்.
என்னுடைய கருத்தை தயவு செஞ்சு குறுக்கிட வேணாம்.
மோட்டிவேட்டட்.
என்னுடைய கருத்தை பதிவு செய்யறதுக்கு இல்ல இல்ல நான் மீண்டும் சொல்றேன் சார்.
இல்ல இல்ல, நீங்க தனிநபர் இதுவா வந்து நீங்க சொல்லக்கூடாது. நீங்க
ரைட் இல்ல
இல்ல
இல்ல இல்ல, தவறா
உங்களுடைய இல்ல
என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன்
பேசக்கூடாது.
உங்களுடைய கருத்தை நான் ஏத்துக்கிறேன்.
karkea, என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். என்ன, இரண்டு தனிநபருடைய பிரச்சனை. நான் கேட்கக்கூடிய கேள்வி, இரண்டு தலைவர்களை பார்த்து யாராவது கேட்டது காதலிச்சானா? ஏன் சார் ரெண்டு பேருடைய பிரச்சனையை குடும்ப பிரச்சனையை, கட்சி பிரச்சனையை, ஜாதி பிரச்சனையாக்கி வன்முறையை தூண்டக்கூடிய வேலை செய்யறாங்க?
கோகுல் ராய் காதல் பிரச்சனையே இல்ல.
சகோதரர் திருமாவளவன் நாமக்கல் என்ன பேசிருக்காரு? வெறுப்பு அரசியல், மற்ற சாதிக்கார பிள்ளை
ரைட், ஓகே ஓகே. இல்ல நீங்க சொல்றீங்க
நீங்க இல்ல இல்ல
எல்லாம் கேவலமா பேசிருக்காரு.
இல்ல இரண்டு தனி
திருமாவளவன் கைது செய்யணும்,
இல்ல, இதெல்லாம் ஆதாரம் எல்லாம் பேசாதீங்க,
இல்ல
கைது செய்யணும்.
ஆதாரம் எல்லாம் பேசாதீங்க.
இரண்டு
ஆதாரம் என்று இருக்கு.
நீங்க ஒரு மணி நேரம் விவாதத்துல ஆதாரம் இல்லாம ஏதாவது பொய் குற்றச்சாட்டு வைக்காதீங்க.
ராம் ரவிக்குமார் என்னுடைய கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. இரண்டு
நாமக்கல்
ஆதாரம்
தனிப்பட்ட நபர்கள்
பொதுக்கூட்டத்துல,
இருந்ததுன்னா நீங்க உரிய நடவடிக்கை எடுங்க.
காதலித்தால்
நாமக்கல் பொதுக்கூட்டத்துல மற்ற சமுதாய மக்களை கேவலமா பேசுறார் திருமாவளவன்.
ஆதாரம் இருந்ததுன்னா நீங்க உரிய நடவடிக்கை எடுங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பேசுங்க.
எஸ்
இது எந்த வகையில நியாயம்?
இல்ல இல்ல, நீங்க ஆதாரத்தோட பேசுங்க.
எஸ் பாலாஜி தொடர்ந்து பேசலாம், சொல்லுங்க.
ஒரு மணி நேரம் விவாதத்துல
ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு
எஸ்
சும்மா
பாலாஜி சார்,
பாலாஜி
இதை இட்டு கட்டிட்டு போகாதீங்க, இட்டு கட்டிட்டு போகாதீங்க.
ஆதாரம் இருக்கிறது. வெறுப்பு அரசியலை தூண்டக்கூடியது திருமாவளவன் போன்ற சாதிய சக்திகள் தானே
தொடர்ந்து பேசலாம். என்ன பேசினார் திருமாவளவன்?
நிச்சயமா கிடையாது.
ஒழிய யாரு?
என்ன பேசினார் சொல்லுங்க, பொது அரங்கத்துல சொல்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
என்னங்க திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, உங்க மற்ற சாதி சமூகத்தை பேரை சொல்லி உங்க பிள்ளைங்க எல்லாம்,
திருமாவளவன் என்ன பேசினார்?
இல்லங்க, இது தவறுங்க.
உங்க பிள்ளைங்க இருக்கு சார், வீடியோ ஆதாரம் இருக்கு, வீடியோ ஆதாரம்
இது உங்க இல்ல இல்ல, இது இல்ல, நீங்க காட்டுங்க.
இல்ல இல்ல
இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்கு,
நீங்க இவ்வளவு நாள் ஏன் காட்டல?
அவர் பாலாஜி அவருடைய
இது
வீடியோ ஆதாரம் இருக்கு.
கருத்தை பதிவு
நாங்க
தவறுங்க, இது பொய், இது
கொண்டு நீங்க மறுக்கலாம், நீங்க
அவரை கைது செய்ய சொல்றோம்.
நிச்சயமா பொய் இது.
வீடியோ ஆதாரம் இருக்கு, இருந்தா
மறுக்கலாம், நீங்க மறுக்கலாம். உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க உரிமை இருக்கிறது.
ஏங்க, இதே தான் பல வருஷமா சொல்றீங்க, பல வருஷமா சொல்றீங்க.
வீடியோ ஆதாரம் இருந்தால் என்ன சார்? இந்த ஊடகத்தை நாங்க வீடியோ ஆதாரம் இருந்தா அதுக்கு என்ன சொல்லு கட்டுப்படுறாரு?
நீங்க காட்டுங்க. நீங்க பல வருஷமா சொல்றீங்க. இல்ல நீங்க வந்து இல்ல இல்ல, நீங்க இத பல வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ரைட், ஓகே ஓகே
வீடியோ ஆதாரம் நான்
அப்படி ஒரு
ரைட்.
காமிக்கிறேன்,
நீங்க
ஆதாரம் இருந்தா இவ்வளவு நாள் சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க.
நான் காமிக்கிறேன், நான் காமிக்கிறேன்.
இல்ல நமக்கு மக்களுக்கு கருத்து போய் சேரணும்.
அப்படி இருந்தால் திருமாவளவன் பேசியிருந்தால் கைது செய்யப்படுவேன் வேண்டுமா வேண்டாமா?
ஏன்
ரைட், ஓகே ஓகே ஓகே. நான் பாலாஜி அவர்கள் இருங்க, நான் பேசுறேன். திரு ராம ரவிக்குமார் நீங்க சொல்றீங்க ரைட். அதே கோகுல்ராஜ் ஒரு உயர் ஜாதியாக அல்லது எதிர் ஜாதியில் இருந்திருந்தார் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்னு இன்னைக்கு சமூக வியலாளர்கள் சொல்றாங்க.
சார் நான் காதல்ல நீங்க ஏன் சாதியை பூத்துறீங்க?
ஏங்க, அது காதலே இல்லைங்க.
இன்னைக்கு யாரு நான்
அந்த விவரம் என்னன்னு
காதலுக்கு
கேட்கறது என்ன சார்?
தெரிஞ்சுட்டு பேசுங்க.
வரக்கூடிய மிகப்பெரிய தடையே ஜாதி தானே.
ஒரு பெண்ணை கொச்சப்படுத்தாதீங்க.
சார், காதல், மோதல், சாதல், இது மூணும் தான் இந்த ரெண்டு தலைவர்.
அது காதலே இல்ல. அது என்னன்னு
நான் கேட்கிறேன், திருமாவளவன் சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கும் ராமதாசுக்கும் இடையமான அரசியல் போராட்டத்தில் இரண்டு சமூகத்தை சார்ந்தவர்களையும் பலிகடாக்காதீங்க.
நிச்சயமா கிடையாது. நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது.
காதல்லையுமா இளவு வீட்லயுமா அரசியல் பார்ப்பீங்க, பிணத்திலையுமா படம் பார்ப்பீங்க?
RSS தூண்டுதல்னாலதான் இன்னைக்கு சாதிய வன்முறைகள் தமிழ்நாட்டில் வந்து அதிகமாயிருக்கு.
என்ன சார் இது அநியாயம்?
இது இது
இரண்டு
Right right
இது சும்மா நீங்க வந்து தவறா பேசாதீங்க.
சமுதாயத்தை சார்ந்தவங்க யாரும் காதல் கேட்கல.
right okay. Thiru Balaji Venkatraman, இந்த இடத்துல ஜாதியம் அப்படின்றது ஏதேதோ சம்பவங்கள் நடக்கிறது, அதன் பின்னால போய் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடென்டிபிகேஷன் இருக்கிறது. ஒருத்தர் தொழிலதிபராக இருந்தாரோ ஒரு பணக்காரர் இறந்துட்டாலோ பணக்காரர் கொல்லப்பட்டார் அப்படின்னு முத்திரை குத்துறீங்க. ஆனால் உண்மையிலே வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இல்லாம அவங்களுடைய அடிப்படை பேக்ரவுண்ட் எல்லாருக்குமே ஒரு ஜாதி இருக்கிறது. ஒரு ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கோ அல்லது வந்து ஒரு சம்பவத்தை பெரிதுபடுத்துவதற்கோ ஜாதியத்தை யூஸ் பண்றாங்க அப்படின்ற பார்வை சமீப காலமாக வைக்கப்படுகிறது. சும்மா சும்மா போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அதன் பின்னணி சாதாரண விஷயமா இருக்கும், ஆ உன்னா போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையாக பாக்குறீங்க?
அதாவது சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னால் சமூக ஊடகத்தில் ஒரு சில கட்சியின் பொறுப்பில் இருக்கவங்க கூட காவல்துறையின் மிக வன்மையான கொடூரமான தாக்குதல், பெண்களை நிர்வாணப்படுத்தி நடு ரோடில் ஓடவிட்டார்கள் அப்படின்னு எல்லாம் போட்டாங்க. பயங்கரமா எல்லாருமே போட்டுட்டு பின்னால் வந்து ஒரு சிலர் வருத்தம் தெரிவித்தாங்க, ஒரு சிலர் வருத்தமே தெரிவிக்காம சைலண்டாக இருந்தாங்க. அது கடைசியில் யார் பண்ணதுன்னா அந்த குடும்பத்தின் தலைவனே பண்ணான்.
எஸ்,
அது பேரில் காவல்துறையை கொண்டு போய் வச்சாங்க. இது செஞ்சது யாரு? சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம் தான். நான் அந்த தலைவர்களை மாத்திரம் சொல்ல, நான் என்னையும் சேர்த்துக்கிறேன், நம்ம தான் செஞ்சிருக்கிறோம். இதை மாதிரி ஒரு காரணம் தெரியாமையே இது இதால தான் நடந்திருக்கும், அதால தான் நடந்திருக்கும், நம்மளே அதுக்கு போய் சொல்லணும். இப்போ கூட இந்த இடத்துல VK Singh பேசுன தவறு அப்படின்னு சொன்னால் அவர் பேரில் PRC இது வன்கொடுமை சட்டத்தின் மேலே கேஸ் போடுங்க, அவர் பேர் குற்றவாளி கூண்டில் நிறுத்துங்க.
விளக்கம் கேட்டு கேஸ் போட்டாச்சுங்க, கேஸ் போட்டாச்சு, அவர் பதில் சொல்லி ஆகணும்.
ஆமாங்க, அப்படி சரி. நான் ஒரு நிமிஷம் விளக்கம் கேட்டு கேஸ் போட்டீங்கல்ல, விளக்கம் கேட்டு கேஸ் போட்டீங்கல்ல, விளக்கம் கேட்டு கேஸ் போட்டீங்கல்ல.
தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துக்கு பதில் சொல்லதான் போறார்.
அப்போ அந்த நாளைக்கு அந்த நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டால் என்ன பண்ணுவீங்க? குற்றவாளினா அவருக்கான தண்டனை கிடைக்க போகுது, கரெக்டுங்களா? குற்றவாளி இல்லைன்னு சொன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போமா? கிடையாது. ஆனா அவர் மேல இப்ப குத்துன அத்தனை பொய் சொல்லும் பொய் சொல்லுதான், கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இப்போ இவங்களோட இது என்னன்னாக்க, அவர் சொன்னாரு இந்த அரசு அமையறதுக்கு முன்னால வந்து வளர்ச்சியை நோக்கி தான் நாங்க போவோம்னு சொல்லி பேசிட்டு ஜாதியை கொண்டு வராங்கன்னு சொல்லி பேசினார். அதுக்கு கூட என்னால் ஒரு இது சொல்ல முடியும். இப்போ சமீபத்தில் செப்டம்பர் மாதம் சஸ்டென்ஷியல் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க்கில் தலித் சமுதாயத்துக்காகவே ஒரு சம்மிட் ஒன்று நடந்தது. அந்த சம்மிட்டில் வந்து இது Helen Clark UNDP administrative officer என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்திய அரசு, அதாவது இப்போ அமைந்திருக்கக்கூடிய இந்திய அரசு தான் 2030க்குள்ள நம்மளுடைய கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான சரியான பாதையில் இந்தியாவை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அவங்க ஒரு 17 காரணம் அந்த இதில் வச்சிருக்கிறாங்க. அந்த 17ல 14 காரணங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் நல்லபடியாக செயல்படுத்தி கொண்டிருக்குதுன்னு அவங்களே சொல்றாங்க.
ரைட், நீங்க சொல்லக்கூடிய ஆய்வு ஒரு புறம் இருந்தாலும் அமெரிக்காவுடைய CIA தாக்கல் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல அமெரிக்காவில் நடைபெற்ற கருப்பினத்தவர்கள் மீதான துப்பாக்கிச் சூடும் இந்தியாவில் நடைபெற்று வரக்கூடிய ஜாதிய மோதல்களில் கொல்லப்படுபவர்களுடைய சம்பவம் ரெண்டும் ஈக்குவலா பாக்குறாங்க.
சார். அதுதான் சார் இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் அந்த இது அதுதான். இப்போ அதுக்குள்ள அந்த இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, உலகம் முழுக்க வந்து 2,60,000 மில்லியன் தலித்துகள் இருக்காங்க. அதுல 140 மில்லியன் தலித் வந்து இந்தியாவில் இருக்கிறாங்கன்றாங்க. அப்ப மீதி வந்து த்ரூ the world இருக்கிறாங்க. இவர் சொல்ற அத்தனைக்கும் இந்துத்துவாவும் இந்து மதமும் தான் காரணம் என்றால் அங்கெல்லாம் எந்த மதம் காரணம்? அங்கெல்லாம் எந்த இந்துத்துவா காரணம்? யார் அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள்? அதே சம்மிட்ல வந்து ஒரு ஸ்காலர், பாகிஸ்தான் ஸ்காலர் என்ன சொல்றாரு, கியான் சந்த், எங்க நாட்டில் இருக்கக்கூடிய தலித்து நாங்க ரெண்டு விதமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்னு ஜாதி அடிப்படையிலான பிரச்சனை, நான் அதை இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதையும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். மீண்டும் இங்கே எங்களை மதம் மாறுங்கள் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். ரெண்டு விதமான இதை நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த பாகிஸ்தான்லயும் பங்களாதேஷ்லயும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதே மாநாட்டில் கொடுக்கப்பட்ட குறிப்பு தான் இது. வேணா இந்த இதை படிச்சு பார்க்கட்டும் எல்லாருமே. அப்படி இருக்கும் இதே ஜப்பான்ல கூட இது இருக்கு, இந்த தலித் பிரச்சனைன்றது ஜப்பான்ல கூட இருக்கு. அவங்கள வந்து அதை மாதிரி பேசிட்டு போறாங்க. ஸோ உலகம் முழுக்க இந்த தலித் பிரச்சனைன்றது இருக்கு. நம்ம இந்தியாவில் அன்டச்சபிலிட்டின்னு சொல்றோம். அதே அன்டச்சபிலிட்டி இன்னி வரைக்கும் அமெரிக்கால, ஐரோப்பியா போன்ற நாடுகள்ல இருக்கு. எங்க அங்க போயிட்டு ஒரு கியூல நின்னாங்க இப்படி கையை நீட்டிக்கணும். இந்த கைக்கு அடுத்தது அதாவது ஒரு இன்னும் ஒரு 4 வடக்கடை வந்து அப்படி கேப் விட்டுட்டு தான் நிற்கணும். அவர் மேலே அனாவசியமா நம்ம தொற்ற முடியாது. அதை அன்டச்சபிலிட்டியில கொண்டாட மாட்டீங்களா? அதை என்ன சொல்றாங்க, சயின்டிஃபிக் ரீசன் சொல்றாங்க. கொரியாவுக்கு போனாங்க, நம்ம போட்டுன்னு போகக்கூடிய ஷூ சாக்ஸை கூட கைட்டு ரோட்ல போட்டணும், அதாவது அந்த இடத்துல வச்சுட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ஷூ சாக்ஸை தான் போட்டுக்கணும். ஏன் என்னுடைய ஷூவும் என்னுடைய சாக்ஸும் போட்டு அந்த கம்பெனி உள்ள போகிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, எனக்கு உரிமை இருக்கு நம்மளால சொல்ல முடியுமா? அதை வந்து சயின்டிஃபிக்காக பார்க்குறாங்க. அதே மாதிரி இதுவும் அந்த காலத்தில் ஏதோ ஒரு இதில் பண்ணியிருக்கலாம், அதில் ஒரு சில தவறுகள் நடந்திருக்கலாம். அந்த தவறுகளை தான் களையணுமே தவிர அந்த தவறையே மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி,
ரைட், நீங்க சொல்றீங்க இன்றைக்கு வந்து இந்தியாவுல தீண்டாமை கிடையாது, இன்றைக்கு ஒடுக்கு வைப்பது
சார் நான் இந்தியாவில் தீண்டாமை இல்லைன்னு நான்
தீண்டாமை இருக்குதான் சார், இல்லைன்னு
இல்ல.
சொல்லவே இல்லை.
மறுக்கல
நீங்க
உங்களுடைய பார்வை அப்படிதானே இருக்கு.
சார். இருக்கு,
கிடையாது,
உங்களுடைய பார்வை
தீண்டாமை இருக்குன்னு
நான் சொல்ல
அந்த காலத்துல அப்படி பண்ணாங்க அப்படின்னா
சொல்லல,
அப்படி
உங்களுடைய
தீண்டாமை நாங்க
நீ
பார்வை என்ன
இருக்கு, அதை சரிப்படுத்தக்கூடிய வேலையை செய்யணும்.
அதுதான் உங்க அதாவது இதேதான் நீங்க என்ன சொல்றீங்க, அவர் வந்து நாயினே மீன் பண்ணல, ஆனா நாயின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு விவாதம் வச்சிருக்கீங்களே, அதே மாதிரி தான் என்னுடைய கருத்தை நீங்க மாத்தி எடுத்துக்கிறீங்க.
தீண்டாமை இருக்கு மறுக்கல, அதை சரிப்படுத்தக்கூடிய வேலையை நாங்க செய்யணும்.
நான் என்ன சொல்றேன், இந்த தீண்டாமைன்றது வந்து உலகம் பூரா பரவி இருக்கு. அதுக்கு இந்த ஒரு ஜாதியோ இந்த ஒரு மதமோ இந்த ஒரு கட்டமைப்பு மட்டுமே காரணம் அல்ல என்பதுதான் என்னுடைய பாயிண்ட். நீங்க ஒட்டுமொத்தமா இந்துத்துவானால் தாங்க இந்த ஜாதி பிரச்சனை வருது, இந்தியாவில மட்டும்தான் ஜாதி பிரச்சனை இருக்குன்னு சொல்லாதீங்க, உலகம் பூரா இருக்கு. ஏன் இன்னைக்கு சிரியால இத்தனை பேர் கொன்னுட்டு இருக்கிறாங்க, என்ன காரணத்தினால கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ரைட், ஓகே. உலகம் முழுவதுமே வந்து ஏதோ ஒரு ஜாதிய ரீதியிலோ மத ரீதியிலோ அப்படின்றது இருக்கிறது, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே நேரத்துல இன்னொரு கேள்வி இருக்கு, அதை நான் சரீஃப்ட்ட கேட்கணும். நீங்க சொல்றீங்க முன்பு நடைபெற்ற சம்பவங்களை விட இப்போது அதிகரித்திருக்கிறது அப்படின்னு. தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லியிருக்கு 2014ஆம் ஆண்டு ஒரு ஆறுதலான ஆண்டாக தான் தொடங்கி இருக்கின்றாங்க. ஒட்டுமொத்தமாக தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்களுடைய எண்ணிக்கை 2013ல 1845ல இருந்து 1545 குறைந்திருக்கிறதுன்னு ஒரு பார்வை வைக்கிறாங்க.
3019.
கம்பேர்ட் டு காங்கிரஸ் ஆட்சியோடு ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 300 குற்ற சம்பவங்கள் குறைந்திருக்குதுன்றப்போ இதை அரசியலாக்குவதற்கு தான் குறைந்திருந்தாலும் இன்னும் அதிகப்படுத்தி சொல்கிறார்கள் அப்படின்ற எதிர்பார்வையும் இருக்கு.
இல்லை, நிச்சயமா இல்லை. அதாவது அதாவது இந்துத்துவ அரசு தங்களுக்கான அரசு வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலம் போய் மோடி அரசு வந்துருச்சு. வந்த பின்னாடி குற்றங்களின் எண்ணிக்கை கூடுது அப்படிங்கிறத தாண்டி என்னன்னா மிக மோசமாக தலித்துகள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்போ வந்து ரெண்டு சாதிக்குள்ள வந்து இப்போ சொன்னாங்கல்ல, நம்முடைய ரவிக்குமார் சொன்னார், இந்த கோகுல்ராஜ் பிரச்சனையில வந்து சாதியா பார்க்காதீங்க, அதை அது வந்து ஒரு கொலையா பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பெண் திருச்செங்கோட்டில் ஒரு கோயில் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க அந்த பையனோட பேசி கொண்டிருந்த பொண்ணு வேற சமூகத்தை சார்ந்த பொண்ணு. அந்த சமூகத்தை சார்ந்தவனோ அல்ல ஒரு உயர் ஜாதிக்கார மாணவனோ பேசி கொண்டிருந்தால் இந்த அளவுக்கு அந்த பிரச்சனை வந்திருக்காது. இங்க என்ன பிரச்சனை? ஒரு கீழ் ஜாதிக்கார பையனோட பேசிருச்சு நம்ம பொண்ணு, அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை.
அப்படியெல்லாம் இல்ல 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 அதெல்லாம் இல்ல.
இல்ல நான் இல்ல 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 நீங்க பேசையில நான் குறுக்கிடலை,
நீங்க மீண்டும் மீண்டும் இதுல அரசியல் பண்ண பாக்காதீங்க.
இல்ல
நான் ஐயா
நான் பேச
இல்ல அவருடைய கருத்தை பதிவு பண்ணிடட்டும்.
மன்னிக்கணும்,
குறுக்கிடலை.
சொல்லுங்க.
பதிவு பண்ணுங்க
அப்ப இதுதான் வந்து காரணமா இருக்குது. அப்ப தொடர்ச்சியாக என்னன்னா, ஒரு பாதிக்கப்படுகிற சமூக மக்கள் தொடர்ச்சியாக பாதிப்பை வந்து ஏற்றுக்கொள்ளே இருக்க முடியாது. இப்போ ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு புறாவை திருடிட்டான்னு ஒருத்தரை வெட்டி கொள்றாங்க, இது அடிச்சு கொள்றாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்போ தலித் என்பதாலே கேள்வி கேட்பதற்கு யாரும் வரமாட்டார்கள் என்பதால தான் இப்போ ரெண்டு குழந்தைகளை எரிச்சாங்க. இப்போ இது மாதிரி எங்கேயாச்சும் ஒரு சம்பவம் இந்தியாவில் இல்லை.
சார், சட்டம் கடுமையா இருக்கு சார்.
சார்.
நான் கேட்கிறேன், நான்
எரிச்சது யாரு?
சட்டம் கடுமையா இருக்கும்போது இது
எரிச்சது யாரு?
கேட்கிறேன்,
அனாவசியமான குற்றச்சாட்டு.
குற்றவாளியா தெரியாம என்ன அரசாங்கம் மோடியா வந்து எரிச்சாரு?
இல்ல நான் சொல்றேன், மோடியை சொல்லலைங்க. நான் மோடி வந்துட்டாரு, தன்னுடைய சொந்தக்காரர் வந்துட்டாரு, தன்னுடைய எஜமானர்
குழந்தைங்க சார்,
ஏன் சார்
வந்துட்டாருங்கிறதுனால ஒரு தெம்பு தைரியம் வந்திருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல நீங்க இல்ல
அப்ப
உத்தரப்பிரதேசத்துல முஸ்லிம் செத்தா ஆள்ற அரசாங்கம்
சார் SC ST ஆணையம்
அதான் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க.
அகிலேஷ் யாதவ் அரசாங்கம், அதுக்கு மோடிக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல ரைட், இன்னைக்கு
அப்ப
ஏங்க நான்
இல்ல
உத்தரப்பிரதேச அரசுக்கும் மத்திய அரசுக்கும்
கேட்கறது, இருங்க,
இல்ல மோடி அரசு
சம்பந்தம் இல்ல.
நான் கேட்கிறேன், அப்ப அந்த அரசாங்கத்துக்கு நடவடிக்கை எடுக்கப்பா.
வந்த பிறகு, இல்ல மோடி அரசு வந்த பிறகு இத்தகைய சக்திகள் எல்லாம் வந்து உத்வேகம் பெற்றிருக்கின்றன அப்படின்னீங்க.
உத்வேகம் பெற்றுருச்சு அப்படின்னு சொல்றேன் நான்.
முன்னாடி நீங்க இதுல என்ன சொன்னீங்க? இந்துத்துவ அமைப்புகள் RSS அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்துத்துவ அமைப்புகள், இந்து மக்கள் கட்சி இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்க தான் வந்து தூண்டுதல் இருக்காங்க. நீங்க இன்னைக்கு ஒரு ஜாதியிலிருந்து இன்னொரு ஜாதியை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்துகிறப்போ அந்த ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு அவங்க இல்ல அந்த ஜாதியை
இதை தடுக்க வேண்டியது யாருடைய வேலைன்னு சொல்றேன்,
மாநில
சேர்ந்தவர்களுக்கும் பிஜேபிக்கு
ஒரு
அரசு,
என்ன சம்பந்தம்?
அரசாங்கத்துடைய வேலையா இல்லையா?
மாநில அரசு.
ராஜ்புட் சமூக, நான் கேட்கிறேன், அந்த தாக்குதல் நடத்துறவங்க ராஜ்புட் சமூகத்தினர் கருதுறாங்க.
ஆமா, ராஜ்புத் சமூகத்துக்கு யார் ஆதரவு?
ராஜ்புட் சமூகத்தினருக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, அங்கே ஆளுகிற அரசு தான் ஆதரவுன்னு சொல்றேன் நான். ஆளுகிற அரசு ஆதரவு இல்லாமல் இது போன்ற ஒரு கொடூரம் நடந்திருக்குமா சொல்லுங்க?
அப்ப தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த ஜாதிய கொலைகளுக்கு அதிமுக அரசு ஆதரவா,
நிச்சயமா நான் நிச்சயமா அரச
அரசு ஒரு வகையில காரணம் தான்,
திராவிட கட்சிகளின் ஆதரவா?
காரணம்னு சொல்றேன். நான் ஒரே ஒரு செய்தி
காரணம் தான் அரசு.
சார், அக்யூஸ்ட் எந்த மதமா
சொல்றேன். இந்த நாட்டில்,
அதை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் கைது செய்யலாம்,
அதாவது
இல்ல
எந்த ஜாதியா கைது
இருங்க,
அவருடைய கருத்தை பதிவு பண்ணு.
செய்யலாம்.
ரைட்.
அதாவது இந்த நாட்டில் நான் என்ன சாப்பிடணும்னு மத்திய அரசு தீர்மானிக்குது, நான் யாரை காதலிக்கணும்னு மாநில அரசு தீர்மானிக்குது.
இல்ல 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 சகோதரர் ஷெரீப் சொல்றதை நான் எடை மதிக்கிறேன், மன்னிக்கணும், நான் என்னுடைய எடை
இதான் இன்னைக்கு நிலைமை. ஏன்னா ஆக தொடர்ச்சியா ஒரு
இல்ல மத்திய அரசு
மதிப்புக்கு.
மனிதனுடைய,
சார்
தீர்மானிக்கல, ஒரு சில கட்சிகள் வலியுறுத்துறாங்க, அவ்வளவுதான்.
நான் சொல்றது கட்சினா பிஜேபி அங்கே வலியுறுத்துது, இங்க வந்து ஆதிக்க சக்திகளாக இருப்பவர்களுக்கு ஆளுங்கட்சி உதவியா இருக்குதுன்னு நான் சொல்றேன். நேரா ஆளுங்கட்சி அந்த வேலையை செய்ய போறது இல்லை. இங்கே ஆதிக்க சாதிகளாக
ஏன் பிஜேபின்னு சொல்லிட்டு இங்க
என்னுடைய கேள்வி
இருப்பவர்களை, நான் சொல்றது இங்கே ஆதிக்க சாதி, அங்கே பிஜேபி, அங்கே மதம் தான்.
ஆளுங்கட்சின்னு ஏன் சொல்றீங்க? ஏன் நேரடியா அந்த கட்சி பேரை சொல்லுங்களேன்.
நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியா பிஜேபி இல்ல, மதம் சார்ந்த கட்சி, அதனால பிஜேபியை சொல்றேன், ஆளுங்கட்சியை சொல்றேன்.
அப்ப இங்க
இங்க வந்து ஆதிக்க சாதிக்கு துணை போகிற ஆளுங்கட்சின்னு சொல்றேன் நான்.
சகோதரர் ஷெரீப் சொல்றத வந்து இல்ல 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 இல்ல
ஆளுங்கட்சி எந்த கட்சி?
ரைட், ஓகே.
நான் சகோதரர் சரி
இல்ல இல்ல
அவர்கள் யார்?
சொல்றதுல அவருடைய பதில், அது அவருடைய கேள்வி.
ஒவ்வொருத்தருக்கும் இல்ல ராம் ரவிக்குமார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முகம் இருக்கிறது. இப்ப ராம் ரவிக்குமார் அப்படின்னா அவருக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்கிறது, அதற்கான முகம் இருக்கிறது.
ஐயா,
அப்படி பார்த்தா ஜாதிய ரீதியிலாக தான் இந்த கட்சிகள் எல்லாம் பல ஜாதிகள் சேர்ந்த கட்சிகளால பிணைக்கப்பட்டிருக்கிற கட்சி. அரசியல் எல்லா கட்சிகளுமே இப்போ நீங்க ஒரு இதுன்னா இப்போ வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா பல ஜாதியை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு விங் இருக்கும்.
எந்த கட்சி? எங்க? ஆமா,
அந்த வகையில ஜாதிய அரசியல் அப்படின்றது கட்சிகளை பலப்படுத்துவதற்காக. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல முசாஃபர் நகர்ல கலவரம் நடந்தப்போ சொன்னாங்க பிஜேபியை ஸ்டாண்ட் பண்றதுக்காக கலவரத்தை தூண்டாங்க அப்படின்னாங்க. அசாம்ல கலவரம் நடந்தப்போ சொன்னாங்க முஸ்லீம்களுக்கு எதிரான கலவரம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி அந்த கட்சிகளை பலப்படுத்துவதற்கோ அல்லது அந்த ஏரியால அவங்க ஸ்ட்ராங் பண்றதுக்கோ இது போன்ற கலவரங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றனவா?
அதாவது மோடி அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு அவதூறுகளை, அவப்பிரச்சாரங்களை செய்வதற்கு சில இஸ்லாமிய அமைப்புகள், சில வெளிநாட்டு உதவி பெறக்கூடிய நிறுவனங்கள், NGOக்கள் சிறிய பிரச்சனையை கூட ஊதி பெரிதாக்குகின்றது. எதை சாப்பிட வேண்டும் என்று எந்த மத்திய அரசாங்கமும் சொல்லல. நான் கேட்கிறேன், உத்தரப்பிரதேசத்துல ஒரு பசு சார்ந்த பிரச்சனை, மகாராஷ்டிராவில் ஒரு பசு சார்ந்த பிரச்சனை. ஆனா தமிழ்நாட்டுல என்னங்க கேடு வந்துச்சு? நாங்க பசுக்கறி விருந்து நடத்துவோம், பசுமாடை வெட்டி கறி கொடுப்போம், பிரியாணி கொடுப்போம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை இல்ல இல்ல சார், அசைவம் மட்டும் அசைவம் சாப்பிடாத இந்த அசைவம் சாப்பிடக்கூடியது இந்து மதம் தான்.
இங்க இருக்கவங்களும் சாப்பிடுறாங்க தானே, இங்க இருக்கவங்க சாப்பிடாமையா இருக்காங்க? சாப்பிடக்கூடியவங்க தானே சாப்பிடுறாங்க.
நான் கேட்கக்கூடியது அசைவம் சாப்பிட எங்க கருப்புசாமி முனியாண்டி எல்லாம் கதா வெட்டி தான் நாங்க சோறு போடுவோம், பொங்க வைப்போம். நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த நாட்டிலே மதிக்க தகுந்தது பசு. நான் புனிதம் நினைக்கிறேன். அதை வந்து எங்களுடைய, அதாவது இவங்களுக்கு என்னன்னா முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிம்கள் எல்லாம் பசுமாடு கறி நாங்க திங்கிறாங்கன்னு சொல்லவே இல்லையே, முஸ்லிம்கள் தூண்டி விடுறாங்க. அந்த குற்றச்சாட்டை என்ன சொல்ல முடியும்? நான் கேட்கிறேன், இன்னைக்கு பசுமாட்டு கறி விருந்து நடத்தக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், மற்ற யாரா இருக்கட்டும் சார், ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் நான் கேட்கிறேன், பன்னிக்கறி விருந்து நடத்துங்க.
நாங்க ஆதரிச்ச விருது நடத்தல.
எந்த குரான்ல சொல்லுது பசுமாடு புனிதம் பாதுகாக்கப்படணும் குரான்ல சொல்லுது. ஏன் ஒரு நாள் நடத்துங்களேன்? சிறுபான்மைக்கு பசுமாடு காப்பாத்தணும்னு சொன்னா சிறுபான்மைக்கு எதிரு, மோடி அரசாங்கம் எது சொன்னாலும் சிறுபான்மைக்கு எதிரு.
இல்ல இல்ல
ஏன் அப்படி முத்திரை ஊத்துறீங்க? இந்த நாடு மனுநீதி சோழன் ஆண்ட நாடு.
இது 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 நீங்க உங்களுடைய கருத்தை வலியுறுத்துனீங்கன்னா பரவாயில்ல.
இந்த நாடு மனுநீதி சோழன் ஆண்ட நாடு.
இல்ல
பசு விட்டு துயரத்திற்காக தமிழ்நாட்டில் என்ன சார் கேடு வந்துச்சு?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணவு முறை இருக்கிறது. இதே நாட்டுல தான் வந்து இதே நாட்டுல மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களும் பன்னிக்கறி
நான் மறுக்கவில்லை, மறுக்க.
இல்ல, நான் என்ன
சாப்பிடுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க.
ஆனால் ஆனால்
சொல்றேன், நீங்க ஏன்
ஆனால்
ஆனால்
மாட்டுக்கறியை மட்டும் தடுக்கிறீங்க?
நான் என்னுடைய கேள்வியை புரிஞ்சுங்க.
இல்ல இல்ல, நான் அதுல வந்து நான்
ஆட்டுக்கறியை தடுங்க,
இதை ஏன் தாத்ரி படுகொலையிலிருந்து
மறுக்கிறேன். சார் சார்,
கோழிக்கறியை தடுங்க,
ஆரம்பிக்கிறீங்க?
ஆடு கோழி வெட்டுகின்ற பொழுது தடை சட்டம் போட்டு நாங்க எதிர்த்திருக்கிறோம்.
இதுல
ஜீவகாருண்யம் பாக்குறீங்கன்னா மொத்தமா செய்யுங்க.
எதிர்த்து சார், அசைவ சாப்பிடுவோம்.
நீங்க நீங்க நீங்க
நீங்க ஏன் அதை பண்றீங்க?
நான் கேட்கிறேன் சார், இருக்கிறது.
சொல்றதுக்கும் வலியுறுத்துவதற்கும் பல வழிகள் இருக்கப்போ தாத்ரியில ஏன் ஒரு முதியவரை அடித்து கொன்று விட்டு பிளான் பண்ணி அடித்து கொன்றுட்டு
கொன்னது யாரு? கொன்னது யாரு?
karkea
அரசியல் பண்றாங்க?
கொன்னது யாரு? இல்ல பாலாஜி சார், ஒரு நிமிஷம், கொன்னது யாரு?
தவறான கருத்தை நீங்க
மோடி வந்தா, பிஜேபி காரனா, RSS? ஏன் சார் நீங்க சொல்றீங்க இந்து இயக்கங்கள் சொல்லி? ஒட்டுமொத்த நாங்க கொலைகார இயக்கங்களா?
எந்த செத்தவன் வந்து எவனோன்னு சொன்னா கொன்னவன் இந்துக்களா?
ரைட். அப்ப கொண்டது முஸ்லீம்களா?
அவன் நம்ம யாரு குற்றவாளியா இருந்தாலும் கைது செய்யலாம்.
நான் கேட்கிறேன், கொண்டது முஸ்லீம்களா?
ஒருத்தர் கல்புரிக்குன்னு ஒருத்தர் எழுதுறான், இந்துக்களை கேவலப்படுத்தி எழுதுறான், யாரோ கொலை செஞ்சுட்டா கொலை உடனே இந்து இயக்கங்கள் காரணம். என்ன கருத்து சுதந்திர கத்திரிக்காய் வேண்டி கிடக்கு? இந்த நாட்டு எழுத்தாளனுக்கு என்ன வரையறை இருக்கு?
ரைட், நீங்க சொல்றது ரொம்ப அருமையான கேள்வி. யாரோ ஒருவன், யாரோ ஒருவன், ஒரு மத்திய அரசால் இவ்வளவு ஒரு மத்திய அரசுக்கு இவ்வளவு ஒரு அழுத்தத்தை யாரோ ஒருவன் தாத்ரியில் படுகொலை நிகழ்த்துகிறான், யாரோ ஒருவன் ஹரியானாவில படுகொலை நிகழ்த்துகிறான்,
சார், கொலைகாரன் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்.
karkea
யாரோ ஒருவன்
சார், கொலைகாரன் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படலாம்.
karkea karkea
நான் கேட்கிறேன்,
யாரோ ஒருவன் கல்பர்கியை கொலை செய்கிறான். ஆனால் அந்த யாரோ ஒருவனை ஒரு அரசால கைது பண்ண முடியல, ஒரு அரசால அடையாளம் கட்ட முடியலன்னா இந்த அரசு மேல சந்தேகம் வருவதில் என்ன தவறு?
karkea ஒரு நிமிடம் சார், karkea ஒரு நிமிடம் வாய்ப்பை எனக்கு கொடுங்கள்.
கேடுகட்ட அரசாங்கம் உத்தரப்பிரதேச அரசாங்கம், அகிலேஷ் யாதவ் அரசாங்கம், அந்த அரசாங்கத்திற்கு கேள்வி கேளுங்க.
karkea அந்த வாய்ப்பை என்னிடம் கொடுங்கள். இதற்கு நான் பதில் சொல்றேன்.
அகிலேஷ் யாதவ் செய்த அரசாங்கத்திற்கு மோடி எதுக்கு பதில் சொல்லணும்?
இதற்கான பதில் நான் சொல்றேன்.